எந்த இப்போ நம்ம வரப்பு ஓரத்தில் வந்து கீரை வகையெல்லாம் நிறைய நட்டு விடலாம். இதில் அந்த மாதிரிலாம் வச்சுட்டிங்கன்னா பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி, இந்த மொச்சக்கொட்டை வந்து கொஞ்சம் படரும்.
மொசக்கொட்டை மொச படரும்.
ஆமாம், இது இப்போ வந்து இப்போ வரப்பு ஓரத்தில் இருக்குன்னா குத்து தான் நடக்கும்.
தட்டைப்பயிர் தட்டைப்பயிறு
குத்து தட்டை பயிராக வாங்கி நடுங்க.
இருக்குது, குத்து இருக்குது.
அதான் குத்து இருக்குங்களா? அப்போ ஐயா சொல்கிற மாதிரி குத்து மாரி பயன்படுத்திக்கிங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்துக்கு வருமானம் ஆகிடும். உங்களுக்கு பூச்சி வந்து அறிகுறியை வந்து இதையே முன்னாடி காமிச்சு கொடுத்துருது உங்களுக்கு.
வெல்லம், நாட்டு வெல்லம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டு கலந்து ஒரு 20 நாள் விட்டு அதை ஒன்றும் கலக்கக்கூடாது. 20 நாளும் டெய்லியெல்லாம் கலக்கக்கூடாது. ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு வாரத்துக்கு கலக்கி மூடி வச்சிடணும். மூடி வைக்காமல் இருந்தால் மறுபடியும் புழு போயிட்டு இதெல்லாம் வந்து மறுபடியும் முட்டை இட்டு அது போயிடும். 20 நாள் கழிச்சு 20 30 நாள் வச்சுருந்தா இன்னும் ரொம்ப நம்ம மேல் நல்லாயிருக்கும். அப்போ 30 நாள் கழிச்சு நம்ம அந்த மீன் கழிவு அந்த கட்டலெல்லாம் இது பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி அதை நம்ம நம்ம இதுக்கு பயன்படுத்தலாம். இந்த பொட்டாசியம், யூரியா இதுக்கு அதை விட சூப்பரானது இது. பொட்டாசியம் என்ன அவருடைய சத்து சேர்க்குதோ அதே சத்து இந்த மீன் அமிலத்தில் இருக்குது. ஆனால் மீன் அமிலம் கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம சர்க்கரை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறோம், அதை நம்ம வந்து எதுவுமே செய்கிறது கிடையாது, மெனக்கிறது கிடையாது. ஆனால் அவ்வளோ சத்து மீன் அமிலத்தில் இருக்குது எல்லாத்த விட. அதுக்குப்படியாக பஞ்சகாவியா மீன் அமிலம் ரொம்ப ஈஸி தான். இது
இப்போ மீன் அமிலம் எவ்வளோ இங்கே அளவு அடிக்கிறது எவ்வளோ?
அதான் 10 கிலோ வெல்லம்னா 10 கிலோ மீன்
ஆ சரிங்க.
கழிவு கிடைச்சாலும் சரி, இல்லை முழு மீன் கிடைச்சாலும் சரி,
இல்லை, தெளிக்கிறதுக்கு எவ்வளோ பயன்படுத்துவாங்க?
அதான் ஒரு டேங்க்கு அரை லிட்டரு.
15 லிட்டர் டேங்க்கு அது
ஆமாம், அரை லிட்ரு, 15 லிட்ரு அரை லிட்ரு கலந்து அதை மிக்ஸ் பண்ணாவே உங்களுக்கு எந்த ஒரு டேங்க்கு.
இல்லை இல்லை, ஏக்கருக்கா லிட்டரு டேங்க்?
மீன் கழிவு, வெல்லம். வேற என்ன?
ஆமாம், இது ரெண்டு. ஆமாம்,
வேறு எதுவுமே இல்லைங்க.
அந்த கழிவுகள் எடுத்துட்டு வந்து ஒரு அந்த மாரி ஓ சரிங்க.
மீன் கழிவு ஒரு 10 கிலோ ஒரு எடுத்துட்டீங்க, இது ஒரு 10 கிலோ வெல்லம், ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடுறீங்க.
சரிங்க. இதே மாரி டப்புல போட்டு மிக்ஸ் பண்ணி
தேவைக்கு ஏற்ற மாரி பண்ணிக்கலாங்க.
இதே மாதிரி டப்பா போட்டு வச்சிடுறீங்க.
5
எத்தன நாள் ஊற வைக்கணும்?
ஒரு 20 நாள் கழிச்சு,
கிலோ 3 கிலோலாம் பண்ணிக்கலாம்.
20 நாள்.
20 நாள் 21 நாள், இன்னும் ஒரு 30 நாள் போனால் இன்னும் நல்லாயிருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அப்போ வடிகட்டி நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு டேங்க்கு அரை லிட்டரு
அந்த டேங்க்ல 1/2 லிட்டர் இத ஊத்திக்கணும்.
இதை ஊற்றிக்கணும்,
அதுல தண்ணி மிக்ஸ்
200
தண்ணி மிக்ஸ்
பண்ணிக்கங்களா?
ஊற்றுனா
பண்ணிக்கணும்.
மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ண.
ரொம்ப
இது வந்து உங்களுக்கு பூச்சி விரட்டியாகவும் ஆயிரும், அதாவது பூச்சி அது அந்த இலைக்கு சத்தாகவும் ஆயிரும்.
சரிங்க. எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் அடிக்கலாங்க இத?
எல்லாத்துக்குமே அடிக்கலாம், எல்லா செடிக்கும் அடிக்கலாம்.
எல்லா செடிகளுக்கும் அடிக்கலாம்.
இதுக்கு அடிக்கக்கூடாது, அதுக்கு எல்லா செடிக்கும் மரம் எல்லாத்துக்குமே அடிக்கலாம்.
சரி. அதுல வேற எதுவும் கலக்கக்கூடாது. தண்ணி மட்டும் அடிச்சா போதும்.
தண்ணி மட்டும் போதும்.
இது வந்து பூச்சி வெரட்டி.
பூச்சி விரட்டியாகவும் ஆகுது, ஊசியாகவும் ஆகுது,
டானிக்காகவும் செய்யும்.
சரிங்க.
ஊற்றி தான்
ஊட்டச்சத்து அதுக்கு சேர்ந்த மாரி ஆகுது.
ஊட்டச்சத்தம் தான் மெயின் அது.
சரிங்க, சரிங்க.
இந்த இதை அடித்தாலே இந்த காட்டில் இந்த மயிலெலாம் இருக்குது பாருங்க, இந்த மயிலே இந்த வாடைக்கு வராது.
ஆமாங்க. சரிங்க.
ஆனால் இதில் மீனை வந்து அவ்வளோ ஒரு சத்தான ஒரு இது இருக்குது.
மீன் கழிவுகள எங்கேயாவது சேகரிச்சா போதும்.
ஆமாம்,
அந்த இதுக்கு.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை
நிறையா
ஓகே. ஆமா, ஆமா.
அதில் ஒரு
மீன் கற்பூரம்
இந்த ஞாயிற்றுக்கிழமை போங்க கடையில்
சரிங்க. ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம்.
அப்படியே கிடைக்கும்.
அதான் இருக்குது. அவங்ககிட்ட
அதை அப்படியே
நீங்கள்
சேகரிச்சுக்கலாம்.
ஒரு சின்ன தகவல்,
என்னன்னா அவங்க வெளியே கொண்டு போய் கொட்டுறதை காட்டியும் நீங்கள் போய்
இந்த
ஒரு சின்ன தகவல். அதாவது மீனை உற்பத்தி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் நாளே வெல்லம் வாங்கி உடச்சி தூளாக வச்சுருங்க.
சரி.
இல்லை, அதை வாங்கிட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம்.
தூளாக வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் மீன் மார்க்கெட்டு போகிறீங்கன்னா
வெல்லம் எந்த வெல்லம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
நாட்டு வெல்லம் தான் நல்லாயிருக்கும்.
நாட்டு வெல்லம் நல்லது,
நாட்டு வெல்லம். ஓகே.
நாட்டு வெல்லம் தான்.
சரிங்களா?
அதில் வந்து கெமிக்கல் கலக்காமல் இருக்கணும்.
இல்லை கிடைக்கல அப்படின்னா, இல்லை காஸ்ட் அதிகமான
அது இந்த அச்சு வெல்லத்தை கூட கலக்குறாங்க.
சரிங்க.
விலை அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா
உருண்டை வெல்லம் சார். உருண்டை வெல்லம் ஓகே.
உருண்டை வெல்லம்.
போட்டுருங்க.
நாட்டு சர்க்கரையாக இருக்கணும்.
போட்டுட்டு வெல்லம் உடச்சி வச்சிங்க.
சரிங்க, சரிங்க,
அடுத்த நாள் மீன் மார்க்கெட் போய் அந்த வேஸ்ட் வாங்குறீங்களே, அவன் ஒரு 11 மணிக்கு முடிக்கிறாங்க அப்படின்னா அந்த 11 மணிக்கு வாங்கிட்டு வந்து அந்த குறிப்பிட்ட அரை மணி நேரத்தில் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லது.
சரிங்க. ஆமா. ஓ! ஏன்னா வாடை வந்துரும்.
கொஞ்சம் காலம் வந்து வச்சுங்களேன், அதில்
வாடை வந்துடும், வாடை வந்துடும்.
சரி.
இல்லை வாடை வர்றது மட்டும் விட அந்த மீன் கழுவி வந்து அந்த வாட்டர் பதாம்ல அதில் பாதியெல்லாம் போயிடும்.
ஆமா. போயிரும்.
மிக்சிங் சரியாக இருக்காது. நம்ம அப்புறம் பயன்படுத்தும் போது அந்த சுமல் குறையும், அதோட தன்மை குறையும். அதனால் வந்த உடனே அந்த வாங்கிடும் ஒரு அரை மணி நேரத்தில் கழுவி அவங்க வெட்டிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த ப்ராசஸ் என்ன ஒன்று மேலே ஒன்று விழுந்துட்டே இருக்கும். நீங்கள் அள்ளி போட்டு கொண்டு வந்தீங்கன்னா நொதிக்க ஆரம்பிச்சு அதை அந்த வேஸ்டேஜ் அந்த அதுக்குள்ள பாக்டீரியா உருவாயிரும்.
சரிங்க.
எதை அதை அழிக்கக்கூடிய பாக்டீரியா இருக்குல்ல, நம்மளே இறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல உயிர் போனதுக்கப்புறம் ஒரு சில பாக்டீரியா போய் இன்ஃபெக்ஷன் ஆகிடும்.
நல்ல பாக்டீரியாவும் இருக்கு, கெட்ட பாக்டீரியாவும் இருக்கு.
அதனால தான் சுமல் வருது.
ஆமாம்,
அது மாதிரி அதில் மீன் கழுவியில் தேவையில்லாத பாக்டீரியா போய் உட்காந்துரும்.
சார் சொன்ன மாதிரி இப்ப 21 நாள், 30 நாள் கழிச்சு அத வடிகட்டி
30 நாள் கழிச்சு
ஒரு நிமிஷம், அடுத்து வரேன்.
எடுத்து.
அதை உடனே மிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கையில் வந்து குத்துலாம் பார்க்காதீங்க.
சரிங்க.
ஒரு கவர் போட்டுங்க, நல்லா பாருங்க.
ஓகே.
இப்போ ட்ரம் வச்சுனேன், இப்படி வச்சு நல்லா பண்ணீங்கன்னா ட்ரம் ஓரமாக கொண்டு வரணும். நடுவில் கை தான் கண்டிப்பாக முள்ளு குத்தும்.
சரிங்க.
ட்ரம் ஓரம் கொண்டு வந்து தூக்குனீங்கன்னா போதும், கையில் முள்ளு குத்தாது, ஒன்றும் பண்ணாது.
சரி.
நல்லா பண்ணலாம்.
இல்லை குச்சி வச்சுக்கலாம்லண்ணே?
இல்லை குச்சி வச்சுக்கிட்டு முதல்ல அந்த இதில்
அது அதனால் அது
குச்சி வச்சுக்கலாமா?
வடிகட்டிக்கிட்டு அப்புறம் கடைசியில் கூட இது
உங்களுக்கு தெரியும்,
சரிங்க.
பண்ணிக்கலாம்.
குச்சி வச்சா எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகும்னு தெரியும்.
இன்னும் சரிங்க.
ம்.
கையை வச்சு ஒரு 3 தடவை பின்னுன்னா நான் பண்ணியிருக்காது, அதனால சொல்கிறேன்.
சரிங்க. அது வந்து இன்னொரு டவுட்டுங்க.
கை வச்சா முள்ளு குத்தாது, பார்த்துக்கோங்க.
அது நீங்க 21 நாள், 30 நாள் கழிச்சு அது வடிகட்டி வச்சுட்டு.
இல்லை, அடுத்தடுத்து வரேன், அடுத்தடுத்து வரேன், அடுத்தடுத்து வரேன்.
ஓ! சொல்லுங்க.
இப்போ பண்ணிட்டீங்கன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணுறீங்க.
சரிங்க.
ஒரு சின்ன ஏர் வர வெளியே உள்ளேருந்து வரக்கூடாது, வெளியே போகக்கூடாது. கேஸ் உருவா ஃபார்ம் ஆகும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, நம்ம கோனூசி இருக்குல்ல, கோனூசியோட சின்ன ஊசியில் துளை போட்டுருங்க. ஒரு 2-3 துளை போட்டுருங்க.
சரி.
போட்டிங்கன்னா அந்த கேஸ் ஃபார்ம் மாதிரி வெளியே வந்துடும்.
சரி.
அதில் இப்போ கொசு கூட போக முடியாது இல்லைங்களா? சின்ன ஊசியை போட போனீங்கன்னா கொசு கூட போக முடியாது. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுது, மூடி திறக்காது. இருந்தாலும் கட்டு போட்டுருங்க. மூடிக்கிட்டு ஒரு இந்த வலையா இருக்கு பார்த்தீங்களா, இது கட்டு போட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
துணி வச்சு கட்டிக்கலாம்.
18லேருந்து 21 நாளுக்குள்ளே திறக்கக்கூடாது. திறக்காம 20ஆம் நாள் அது 21 நாள் திறங்க. திறந்தீங்கன்னா அப்படியே மேலே வந்து அந்த அந்த மக்காத ஒரு சில இதுக்குள்ள எலும்பு, அதாவது நரம்பு மண்டலம் ப்ளஸ் அந்த வால் பகுதியெலாம் வந்து மக்காது, அது கரையாது. அது மேலே மந்துட்டு இருக்கும். அது லேசாக ஒரு குச்சால அல்லது ஒரு ஸ்பூனாக எடுத்து தள்ளி பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே தேன் எப்படின்னு ஃபில்டர் பண்ணி வச்சுருப்போம், அது மாதிரி இருக்கும். அது எப்படி வேணாலும் ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
எப்படி வேணாலும் ஃபில்டர் பண்ணிக்கலாம், அது பயப்பட தேவையில்ல. அதுக்கப்புறம் நீங்கள் 6 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். நாள் போக போக ஃபில்டர் பண்ணிடணும், ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். நாள் போக போக உங்களுடைய அந்த மீனமிலத்துடைய அந்த எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். அதாவது தன்மை நிறைய நல்லா தான் இருக்கும் மொழியே வீண் போகாது. 6 மாதத்துக்கு அப்புறம் நம்ம பயிர் அறுவடை பண்ணிடணும்ல, அதனால் அதை பற்றி பயப்பட தேவையில்ல. இதான் ஒரு ப்ராசஸ்ஸு.
சரி.
அந்த 21 நாள் அந்த நம்ம பண்ணிடணும். அதான்
இந்த மீன் வந்து இப்போ கழுவி போடும்போது உங்களுக்கு கெட்ட ஸ்மெல் வரும். அதே 20 நாள் இருக்கு பாருங்க, அதை குடிக்கலாம்னு ஒரு எண்ணம் வரும்.
இல்ல அந்த கழிவு 30 நாளுக்கு அப்புறம் அத ஃபில்டர் பண்ணிட்டு, அந்த கழிவ தூக்கி வீசிட்டு, அந்த இத மட்டும் வச்சுக்கலாம்.
அது அந்த கழிவை வந்து நீங்கள்
தூக்கி வீசாதீங்க,
ஆ, ஆ.
தென்னை மரம், மாமரம்,
அடுத்து பயன்படுத்துறீங்க. அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
மண்ணு போட்டு மூடிடுங்க.
மாமரம், கொய்யா மரம்,
தென்னை மரத்து பக்கத்தில் குழி தோண்டி.
மரங்களுக்கு
மரங்களுக்கு அப்படி சுற்றிலும் போட்டு விட்ருவாங்க.
ஆ. உரமா பண்ணி பயன்படுத்து.
குழி வெட்டி மண்ணு போட்டு மூடினா காலில் குத்தாது.
சரிங்க. சரி.